ரீசண்டாக நானும் என் பையனும் வந்து திருப்பதிக்கு கீழே இருந்து மேலே திருமலா வரையும் நடந்து ஏறினோம். என் கசினோட போயிருந்தேன். இந்த திருப்பதி போகிறதுக்கு முன்னாடி, அதாவது நடந்து பயணம் போகிறீங்க அப்படின்னா சில விஷயங்களெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு போகணும். அலிப்பிரி பாதை, ஸ்ரீவாரி மெட்டு அப்படின்னு ரெண்டு பாதை இருக்குது. எந்த பாதையில் போனால் எவ்வளோ நேரம் ஆகுது, எது ஈஸி அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வந்து அலிப்பிரி பாதை. கீழே என் பையன் வந்து உட்காந்து கேம் விளையாண்டுட்டு நல்லா ஹாப்பியாக இப்போ இருக்கான். ஏறினப்புறம் அவனோட நிலைமையை பாருங்கள் எப்படி இருக்கான்னு. அதனால் நம்ம திருப்பதி நடப்பயணம் போகிறோம் அப்படின்னா சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வந்து அலிப்பிரி பாதை மொதல் ஸ்டெப்பு ஆரம்பிக்கிற இடம். நான் வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இதே பாதையில் அலிப்பிரி பாதையில் நடந்து போனேன். அதுக்கப்புறம் ஸ்ரீவாரி மெட்டில் தான் நடந்தேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரணம் நிறைய இருக்குது. இது வழியாக நான் ஏறி போய் அதுக்கப்புறம் அங்கே போய் மேலே திருமலாவில் போய் ரொம்ப கால்வலி வந்து இன்ஜெக்ஷன்லாம் போடுற அளவுக்கு ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அலிப்பிரி நடப்பாதை பார்த்தீங்கன்னா ஒம்பது கிலோமீட்ரு மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது படி இருக்குது. ஆனால் இந்த மூவாயிரத்தி ஐநூற்றம்பது படி இருந்தாலுமே சில இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு கால் வலிலாம் வராது. அது அப்போ எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி தெரியல. ஸ்ரீவாரி மெட்டு பாதையில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி எட்டு படி தான் இருக்குது. ரெண்டு கிலோமீட்ரு தான் பாதை. பார்த்தீங்கன்னா அலிப்பிரி நடப்பாதை ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து நாலஞ்சு கிலோமீட்டர்லேயே இருக்குது. நீங்கள் கீழே அந்த இடத்துக்கு பஸ்ஸில் வந்துடலாம். ஸ்ரீவாரி மெட்டு பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டர் போகணும். நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த ஸ்ரீவாரிமெட்டு பாதை வந்து வெறும் படிக்கட்டாகவே இருக்கும். ஆனால் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் ஏறிடலாம். அலிப்பிரி பாதை வந்து படிக்கட்டு அப்புறம் ஃப்ளாட்டான சர்ஃபேஸ் இப்படி இருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு மணி நேரம் ஆகும். அது நடக்கிறவங்க ஸ்பீடை பொறுத்து. எப்படி இருந்தாலும் நம்ம குலதெய்வத்தையும் ஏழுமலையானையும் வேண்டிக்கிட்டு ஏறினோம்னா எந்த கால் வலியும் வராது. இந்த அலிப்பிரி பாதை வந்து காலையில் அஞ்சு மணிலேருந்து ஈவினிங் ஒரு எட்டு மணி வரையுமே சில நேரம் வந்து திறந்திருக்கும். நீங்கள் அந்த பாதை வழியாக நடக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதே போல் பன்னிரெண்டு வயதுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா ஸ்ரீவாரி மெட்டுலலாம் மதியம் ரெண்டு மணிக்கு மேலேயே விட மாட்டாங்க. இந்த சிறுத்தை புலி நடமாட்டம் இதெல்லாம் இருக்குன்னு. இந்த அலிப்பிரி பாதையில் இங்கே நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த கோசாலைன்னு இருக்குது. இதில் இல்லாத மாடுகள்லே இருக்காது. அந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியான சில மாடுகளை வந்து இங்கே நம்ம பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருந்தது இடம். நீங்கள் வந்து மலை ஏறுறப்ப நிறைய சாப்பிட்டுட்டு ஏறக்கூடாது. நடுவில் பசிக்குமே அப்படின்னு நினைக்காதீங்க. நிறைய கடையெல்லாம் இருக்குது. ஜூஸு, இளநீ, மோருன்னு நிறைய நம்ம குடிச்சிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு போகலாம். அதனால் ஏறுறதுக்கு முன்னாடியே நிறைய ஹெவியாக சாப்பிட்டுட்டிங்க அப்படின்னா அப்புறம் வந்து திணறுவீங்க, ஏற முடியாது, வாமிட் வரும் சில பேர்த்துக்கு. அதனால் ரொம்ப சாப்பிடாதீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்கள் லக்கேஜ் எல்லாம் தூக்கிக்கிட்டு மேலே ஏறாதீங்க. அது ரொம்ப அப்புறம் கஷ்டப்பட்டுருவீங்க. கீழேயே லக்கேஜ் வைக்கிறதுக்கு நமக்கு இடம் இருக்குது. அங்கே வந்து நம் நம்மளோட லக்கேஜை வந்து லாக் பண்ணிவிட்டு நம்ம சாவியை எடுத்துக்கிட்டு அந்த ப எந்த பேக்காக இருந்தாலும் சரி அதை லாக் பண்ணிவிட்டு கொடுத்தோம் அப்படின்னா மேலே நமக்கு வந்துடும். ஒரு ஹேண்ட் லக்கேஜ் மாதிரி வச்சுக்கிட்டு அதில் நீங்கள் தண்ணி மட்டும் வச்சுக்குங்க. செருப்பு போட்டுக்கிட்டு ஏற வேணாம். சில பேர் எங்களால் செருப்பு இல்லாமல் ஏற முடியாது, சுடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹெவியாக இருக்கக்கூடிய ஷூ, செப்பல் இது மாதிரிலாம் போட்டுக்கிட்டு ஏறாதீங்க. என் பையன் சொல்ல சொல்ல கேட்காம நல்ல ஷூ வந்து நல்ல ஒரு ஹெவியாக இருக்கிற மாதிரி ஒரு திக்கான ஷூவாட்டம் இருக்கும். அதை மொத்தமாக இருந்தது. அந்த ஷூவை போட்டுட்டு ஏறுனா கால் வலி ரொம்ப வந்துருச்சு மேலே போய். அதே மாதிரி மேலே ஏறுறப்ப ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ஏறுங்க. ஒரு நூறு படி ஏறிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து அதுக்கப்புறம் ஏறுங்க. ஒரே டைமில் அப்படியே ஒரு ஐநூறு படி ஆறுநூறு படி ஏறுறேன்னு ஏறுனீங்கன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டுடுவீங்க. என் பையன் அப்படி தான் நடந்தான். நடந்து மேலே ஏறி அப்புறம் போய் நம்ம சாமிக்கு தரிசனத்துக்கு பார்க்க போகிறப்ப அவனால் எந்திரிச்சு நிற்க கூட முடியல. அந்த அளவு கஷ்டப்பட்டுட்டான். நடுவில் இங்கெல்லாம் பாருங்கள், அவன் நடக்கிறப்பே தெரியும் உங்களுக்கு ரொம்ப டயர்டாயிட்டான். ஆனால் அவ்வளோ வேகமாக ஃபாஸ்ட்டாக முதல்ல ஏறுனான். நடுவில் வந்து நல்ல ஒரு இயற்கை காட்சிகளெல்லாம் நம்ம ரசிச்சுக்கிட்டே போகலாம். அதே போல் சில இடங்கள்லாம் அந்த பெருமாளோட அவதாரங்கள் பத்து அவதாரங்கள் இருக்கு இல்லையா, அந்த சிலைகள்லாம் இருக்கும். காளி கோபுரம்னு இருக்கும். அந்த இடம் வரையும் ரெண்டாயிரம் படி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடப்பாதையாக ஃப்ளாட்டாக இருக்கும், கொஞ்சம் படிக்கட்டு இருக்கும். ஸ்ரீவாரிமெட்டு பாதையை விட அலிப்பிரி பாதையில் நடந்து போய் நீங்கள் ஏழுமலையான தரிசனம் செய்வது தான் நல்லது. ஏன்னா இதுதான் வந்து ஏழு மலைகளை நம்ம கடந்து போய் முறைப்படி நடப்பாத பயணம் போய் நம்ம சாமியை தரிசிக்கிற மாதிரி இருக்கும்.